ஆத்தி, எம்புட்டு கல் கிடக்கு இந்த அரிசியில. வர வர அரிசிலேருந்து கல்லை பொறுக்கிறனா இல்லை கல்லுலேருந்து அரிசியை பொறுக்கிறனானே தெரியாம போகுது. எங்க திருட்டு எதுலேயும் திருட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் நடக்கு. என்ன பண்றது, ஆரம்பிக்கிற புது வருஷமாவது எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.
என்ன பட்டு தங்கம், இதெல்லாம் இந்த மாமனுக்கிட்ட சொன்னீங்கன்னா நொடியில ரெடிங்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட போறேன்.
சொல்லி வாய முடல, அதுக்காட்டி எனக்கு ஏழரை எரும மாட்டு மேலே ஏறி வந்து நிக்கி. இந்த வெந்த பையில தொலைச்சி அழுத்து விடலாம்னு நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்கேன். அவன் நல்ல நேரமா என் கெட்ட நேரமானு தெரியல, ஒன்றும் நடக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கி.
இம்புட்டு நேரமா இப்படி குளிஞ்சு கிடந்தா கழுத்து கழுத்து சுலுக்கிக்கே போகுது டீ.
அடடடடா, என்ன ஒரு கரிசனை, என்ன ஒரு கரிசனை, இப்படி ஒரு ஆள் எனக்கு மாட்ட மாட்டேங்குதே.
ஆமாம் பேய் என்ன, இந்த சிலிண்டர் உருவத்திலையும் கழுத்து இருக்கிறத கண்டுபிடிச்சு புட்டியலே.
அடியே வளர்ந்த மாடு, என்ன அடி சிலிண்டர்னு சொல்லுற? அட உடுக்க, அவளுக்கு சிக்கனு சிம்ரன் மாதிரி இருக்கான்னு நினப்பு.
ஆமாண்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் குட்டி சிம்ரன் தான்.
ஆத்தி, இதை மட்டும் அந்த சிம்ரன் கேட்டுச்சு தலைங்கிலேயே குதிச்சு செத்து போயிரும் பாத்துக்கிடுங்க.
அம்புட்டும் பொறாம பிடிச்ச பொசக்கட்ட அவ்வளவோ.
ஏபுள்ள நெருப்பு குச்சி, உனக்கு வர வர வாய்க்கொழுப்பு அதிகமாயிட்டே இருக்கு.
இந்த வாய் கொழுப்பு இருக்கிறதுனால தான் உம்மடையெல்லாம் வச்சு சமாளிக்க முடியுது.
என்ன கொழுப்பு இருந்தா என்னையே எதிர்த்து பேசுவ.
ஆத்தி, அண்ணன் ஆக்ரோஷமா இருக்க நேரத்துல வந்து அவசரப்பட்டு வாயை விட்டு விட்டோமே. என்ன அடி இடிமேரியில உழுவுது.
அடி நெட்டவள்ளி, நல்ல நிதானத்துல தான் இருக்க.
ஆ, கோட்டை அடிச்சுட்டு குப்பரை உழுவாம தான் நிக்கிறேன்.
ஏட்டி, அண்ணன் அடிச்சாடியில கபாலம் கலைஞ்சிருச்சோன்னு நினைச்சு கேட்டுவிட்டேன்டி.
அதானே, அடி வாங்குறத வேடிக்கை பார்த்துப்புட்டு கலங்கிடுச்சான்னு வேற கேள்வி கேட்குறியா?
பிறகு உனக்கு சப்ப கட்டு கட்டிக்கிட்டு நானும் கூட வந்து நின்னா என்னை தூக்கி போட்டு பந்தாடி விடுவாரே மனுஷன். இந்தாருங்க பேய் மாமா, சும்மா பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் கையை நீட்டி அடிக்கிறதெல்லாம் நல்லா இல்லை, பாத்துக்கிடுங்க. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ என்ன கேட்டுவிட்டான்னு அவளை அடிச்சு போட்டியே.
நல்லா கேளுக்கா, அப்படிதான் நல்லா கேளு. நானும் ஆவின்னு நினைக்காம அண்ணன் நினைச்சு கொஞ்சம் கூட குறைச்சலா பேசிவிட்டேன். அதுக்கு இப்படி அடிப்பீரு?
இப்படிலாம் பண்ணிக்கிட்டு ஒரு நாள் என் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. நீர் கிளம்புங்க முத.
அடிய பட்டு, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு வானத்துக்கு பூமிக்கு தையத்தக்கன குதிச்சுட்டு கிடக்கவ.
இதுக்கு மேல என்ன நடக்கணும்? என் ஃப்ரெண்டு உள்ளலாம் அடிக்க நீங்க யாரு? பத்தாயிரத்துக்கு உன் மவனும் வந்து சாத்து சாத்துன்னு சாத்துறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருப்போம்னு நினைச்சிரா?
அடிய பட்டு, இப்ப சொல்லுறேன் கேட்டுக்கோ. நீ சொல்லி ஒண்ணு நான் இந்த வீட்டுக்குள்ள வரல. அதே மாரி நீ போயிடுன்னு சொன்னா நான் வாயை மூடிக்கிட்டு கேட்டுக்கிட்டு போயிடுவேன்னு மட்டும் நினைக்காத. இதுக்கு மேல இந்த வீட்டை விட்டு விரட்டலாம்னு நினைச்ச இந்த வீட்டுக்குள்ள ஒரு கொலை உழுவும் பாத்துக்கிடுங்க.
என்னக்கா நம்ம போட்ட பிளான் எல்லாம் இப்படி சொதப்பிக்கிச்சு? அடியே மினி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருட்டி. போட்ட பிளான் போட்டதுதான். அதை எப்படியாவது நம்ம சக்சஸ் பண்ணி பார்லர் ஆரம்பிக்கணும். அது மட்டும் தான் நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். அதுக்கு எவ்வளவு தடை வந்தாலும் இந்த ரோஸ் அதுல இருந்து பின்வாங்க மாட்டா. உன் பிளான்ல மண்ணள்ளி போட. இவ பிளான் போறேன் பிளான் போறேன்னு நம்ம முள்ளெலும்பெல்லாம் உடைச்சிருவா போல. இவ பாட்டுக்கு யார்ட்டையாவது நம்மள கோத்து விட்டுட்டு கரெக்டா எஸ் ஆகி விடுவா மனுஷி. நம்மெல்லாம் எவன் வந்துட்டே மாட்டிக்கிட்டு அடி வாங்கிட்டு கிடக்கிறோம். இது தேவையாடி மினி உனக்கு? நம்ம பாட்டுக்கு போட்டதை தின்னுபிட்டு மல்லாக்க படுத்து டிவி பார்த்துட்டு கிடந்தோம். என்னைக்கு இவளோட வந்து சேர்ந்தனோ அன்னைக்கே சனி உச்சத்துல ஏறிட்டு. எப்படியாவது இவள்கிட்ட இருந்து விலகிறதா நமக்கு நல்லது மினி. அடியே மினி, என்னடி ஒரே பலத்த யோசனையில இருக்க? அது ஒண்ணும் இல்லக்கா, அடுத்த வாரத்துல இருந்து பக்கத்து ஊர்ல இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு போலான்னு இருக்கேன். ஏட்டி, என்னடி இப்படி சொல்லுற? அப்ப நம்ம பார்லர் கனவு என்ன ஆவறது? பார்லரா பார்லர், பல்லு விளக்காம ஒரு பிளானை போட்டு வச்சுக்கிட்டு கண்ட கண்ட பைத்தியக்கார பயலுவ பின்னாடி எல்லாம் அலைய விடுறா. அடியே மினி, இங்க கொஞ்சம் திரும்பி பாரு, கருப்பையா வரான். ஆத்தி, மறுபடியும் அந்த மெண்டல் பயலா.
இந்த பொண்டுகளை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. எங்க பார்த்திருப்போம், எங்க பார்த்திருப்போம்?
கடவுளே, என்னது இது? எப்போதும் அடுத்தவள தானே அடிப்பான், இப்ப என்ன தன்னை தானே அடிச்சுக்கிறான்? ஒருவேளை பைத்தியம் முத்தி போயிருச்சோ? பாத்தியாடி மினி, ஆடு தானா வெளியக்க வந்து மாட்டுது நம்மள்ட்ட. இவன்ட்ட தான் நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம். அது தெரியாம உளருது பாரு குரங்கு. இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே.
ஏக்கா, கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேனா?
அட கூர்கட்ட குப்பா, இப்பதானடா 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மாத்தி மாத்தி ரெண்டு கண்ணத்துலயும் பளிச்சு பளிச்சுன்னு கொடுத்து கண்ணத்தை புழுக்க வச்ச. அதுக்குள்ள பாத்திருக்கமான்னு கேக்குறானே இந்த ஆமா மண்டையன். என்ன கருப்பையா, அதுக்குள்ள எங்களை மறந்துட்டியா?
என்ன சொல்லுறியே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்ன கருப்பையா, இப்பதான் உங்க வீட்டுக்கு வந்தோம், நீ கூட மினி கண்ணத்துல பலார் பலார்னு கொடுத்தியே. ஆமா, அது இப்ப ரொம்ப முக்கியம் பாருங்க.
என்ன பேர் வச்சிருக்கிய மினி சனின்னு?
இந்தரியா கருப்பையா, நீ அடிச்சதை கூட பொறுத்துக்குவேன். ஆனா என்னோட அழகான மினிங்கிற பேரை சனின்னு சொன்ன பாரு, இதை மட்டும் என்னால பொறுத்துக்கவே முடியாது. பொங்கி எழுந்துருவேன் பாத்துக்கோ. நீ அவன் வீட்டுல பொங்குனத்துக்கு தான் உன் கண்ணத்தை வீங்க வச்சு அனுப்புனானேடி, அதுக்குள்ள மறந்துட்டியா? அதானே, நான் மறந்தாலும் இவ மறக்க மாட்டா போல. நம்ம அடி வாங்கினதுல அப்படி ஒரு ஆனந்தம். இருட்டி, உன்னை அப்புறமாட்டி கவனிச்சுக்கிறேன். ஏய் கருப்பையா, நீ திருடன் தானே?
ஆமா, நான் திருட்டு வேலை தான் பாக்குறேன்.
அது சரி, இதை மட்டும் தெளிவா சொல்லி போறோம் அந்த மாங்க மண்டையன்.
எனக்கு எது வேலை கொடுக்குறீங்களா?
உனக்கு திருட்டு வேலை கொடுக்க தான் உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்தோம். ஆனா நீ எங்களை தெரியாத மாதிரி விரட்டி விட்டு இப்ப வந்து வேலை கேட்கற.
நானா அப்படி எல்லாம் பண்ணுனேன்?
பாத்தியாக்கா, நம்மள்ட்டயே எப்படி பசப்புறான்னு. சரி கருப்பையா, முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். இன்னைக்கு நைட்டு நான் சொல்ல போற வீட்டுல போய் திருடணும். செய்வியா செய்ய மாட்டியா, அதை மட்டும் சொல்லு.
செய்யறேன், எனக்கு திருடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்ப இன்னைக்கு நைட்டு இதே இடத்துக்கு வந்துரு. ஏ கிறுக்கக்கா, மறுபடியும் அவன் நம்மளை ஏமாத்தி விட்டானா என்ன பண்றது? அட ஆமாண்டி, நீ சொல்றதும் சரிதான். பேசாம இவனை நம்ம கூடயே வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம். ஆத்தி, என்ன இப்படி சொல்லிவிட்ட? மினி, இது மட்டும் தான் இப்ப நல்லா யோசனையா தெரியுது எனக்கு. இங்கேயே வாயை பிளந்துக்கிட்டு நிக்காம வா என் கூட. வா கருப்பையா, வீட்டுக்கு போலாம். இந்த விலங்காத அவனை கூட்டிட்டு போய் என்னென்ன வில்லங்கம் பண்ண போறான்னு தெரியலையே. வா கருப்பையா, இதான் எங்க வீடு. வந்து இப்படி உட்காரு, நான் உனக்கு குடிக்க பச்சை தண்ணி கொண்டு வரேன். அதானே பார்த்தேன், நீ டீ போட்டு கொடுத்து போடுறியோன்னு நினைச்சு போட்டேன். ஏய் சும்மா இருட்டி, அவனுக்கு பச்சை தண்ணி கொடுக்கறதே பெருசு.
ஆமா, யாரு வீடு இது? எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்து கிடக்கும்? ஒருவேளை திருட வந்திருப்போமோ? வந்த வேலையை பார்க்காம இங்கனையே இப்படி உட்கார்ந்து கிடந்தா பிறகு வீட்டுக்காரன்ட்ட மாட்டிக்கிட்டு அடி வாங்க வேண்டியதான். சட்டுன்னு கையில அப்புறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இடத்த காலி பண்ணி போடுவோம்.
ஏய் கருப்பையா, என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? பார்த்தா தெரியலையாக்கும், அந்த மெண்டல் மனுஷன் உன் வீட்டு பொருளெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்கான்.
ஆஹா, வீட்டுக்காரவெல்லாம் வந்துட்டவோ. ஏய், யாராவது கிட்டக்க வந்தீங்க இந்த கத்தியாலேயே சொல்லிக்கிடுவேன்.
ஆத்தி, கத்தியெல்லாம் காட்டுறானே. யோ கருப்பையா, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போயிட்டா? உன்னை வேற இடத்துல திருட கூப்பிட்டு வந்தா நீ ஏன் வீட்லயே எல்லாத்தையும் திருடிட்டு போற?
என்னது, என்னைய திருட கூப்பிட்டு வந்தியா? கேட்கவே வேடிக்கையா இருக்கே. எவனாவது முச்சந்தில காதுல பூ வச்சுட்டு உட்காந்துருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லுங்கடி.
நான் அப்பவே சொன்னனே, இந்த அரைமண்டல கூட்டிட்டு வராதனே, கொஞ்சமாவது கேட்டியாக்கா? இப்ப பாரு இவன் என்ன வேலை பாக்குறான்னு.
அடிய குள்ள கத்திரிக்கா, என்னைய அடி அரமண்டலுங்க. இன்னொரு வாட்டி சொல்லிப்பாரு, இந்த கத்திய அந்த காது வழியை விட்டு இந்த காது வழியை எடுத்து போடுவேன், பாத்துக்கோ.
அது வரைக்கும் என் கை பூ பறிச்சுட்டு இருக்கும்னு நினைச்சியாடா?
ஆ.
அடியே மினி, என்னடி ஒரே அடியில ஆளையே காலி பண்ணிப்புட்ட? என்னக்கா சொல்லுற, செத்து போயிட்டானா? ஆமாண்டி, அவன் சோழியை முடிச்சு புட்ட. என்னக்கா சொல்லுற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயப்படாதடி மினி, சும்மா தான் சொன்னேன், அவன் மயக்கத்துல தான் இருக்கான். அட போக்கா, நீ என்ன அவனோட பெரிய மெண்டலா இருப்ப போல.